இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளை கடந்து நான்கு யுகங்களாகி இன்றும் கம்பீரமாக நிற்கும் சிவன் கோவில் எங்கு இருக்கிறது தெரியுமா? வாங்க பார்க்கலாம். திருப்பூரிலிருந்து ஊத்துக்குளி செல்லும் சாலையில் எட்டு கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள சர்க்கார் பெரியபாளையத்தில் இருக்கின்ற சுக்ரீஸ்வரர் கோயில்தான் நான்கு யுகங்களை கண்ட அதிசய கோயிலாக திகழ்கின்றது. இந்த கோவில் சுமார் இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகள் பழைமையான கோவில் என்று தொல்லியல் துறையால் நிரூபிக்கப்பட்டுள்ளது. இராமாயண காலத்தில் ஸ்ரீராமருக்கு உதவியாக இருந்த சுக்ரீவன் இங்கு சிவபெருமானை வேண்டி பிரதிஷ்டை செய்து வழிபட்டதால் மூலவருக்கு சுக்ரீஸ்வரர் என்று பெயர் வந்ததாக ஸ்தல புராணம் கூறுகிறது. சுக்ரீவன் வழிபட்டதற்கு ஆதாரமாக கோயிலின் அர்த்த மண்டப சுவரில் சுக்ரீவன் சிவலிங்கத்தை நிறுவி வழிபாடு செய்யும் புடைப்புச் சிற்பம் உள்ளது. அதன் காரணமாக இங்கிருக்கும் இறைவன் குரக்குத்தளி ஆடுடைய நாயனார் என்றும் அழைக்கப்படுகின்றார். சமய குரவர்களுள் ஒருவரான சுந்தரரால் பாடல் பெற்ற இக்கோயில் எட்டாம் நூற்றாண்டைச் சேர்ந்த கோயிலாக இருக்கலாம் என்று கிபி ஆயிரத்து இருநூற்று இருபதாம் ஆண்டை சேர்ந்த ஒரு கல்வெட்டு கூறுகின்றது. இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேற்பட்ட பழமை வாய்ந்த கோயில் என்று இக்கோயில் குறித்து தொல்லியல் துறை கூறுகின்றது. ஆனால் பதினேழு லட்சத்து இருபத்தி எட்டு ஆண்டுகளை கொண்ட கிரதா யுகத்தில் காவல் தெய்வங்களாலும் பன்னிரண்டு லட்சத்து தொள்ளாயிரத்து அறுநூறு ஆண்டுகளை கொண்ட திரேதா யுகத்தில் சுக்ரீவனாலும் இக்கோயில் வணங்கப்பட்டது. எட்டு லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து ஆண்டுகளை கொண்ட துவாபர யுகத்தில் வெள்ளை யானையான ஐராவதத்தாலும் வணங்கப்பட்டது. நான்கு லட்சத்து முப்பத்தி இரண்டாயிரம் ஆண்டுகளை கொண்ட கலியுகத்தில் தேவர்கள், அரசர்கள் போன்றோர்களால் வணங்கப்பட்டு நான்கு யுகங்களை கண்ட கோயில் என்ற வரலாறும் அதற்கான சான்றுகளும் இக்கோயிலில் உள்ளன. தொல்லியல் துறை ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு தனது கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து ஆய்வு செய்தது. மீண்டும் புனரமைக்கும் வகையில் அஸ்திவாரத்தை பலப்படுத்தும் வகையில் நடவடிக்கை எடுத்தது. கோவில் கற்களை பிரித்து பார்த்தபோது அதிர்ச்சி அடைந்தனர். தற்போதுள்ள கோவிலைப் போலவே பூமிக்கடியிலும் இதே கட்டுமானத்தில் ஒரு கற்கோவில் அமைந்துள்ளது. இதனால்தான் பல ஆயிரம் ஆண்டுகளானாலும் கோவில் பூமியில் இறங்காமல் கட்டியபடியேயும் வயது முதிர்ச்சி கூட தெரியாத அளவுக்கு கல் கோவில் கட்டுமானங்கள் அப்படியே உள்ளதாக குறிப்பிட்டுள்ளனர். சிதம்பரம் பேரூர் கோவிலுக்கு அடுத்து சிறப்பான வேலைப்பாடுகளுடன் சக்தி வாய்ந்ததாக சுக்ரீஸ்வரர் கோவில் அமைந்துள்ளது. கோவிலுக்கு என நானூற்று ஐம்பது ஏக்கர் நஞ்சராயன் குளம், கோவிலை சுற்றிலும் தண்ணீர் தேங்கும் அகழி, சிறப்பான வேலைப்பாடுகளுடன் கூடிய கருவறை கோபுரம் என தெரியாத விஷயங்கள் பல உள்ளன. இக்கோவிலில் இரண்டு நந்திகள் உள்ளன. முதலில் உள்ள நந்திக்கு கொம்பு, காது இருக்காது. கோவில் நந்தி அருகிலுள்ள விவசாய நிலத்துக்கு சென்று மேய்ந்துள்ளது. ஆத்திரமடைந்த விவசாயி இடுப்பில் இருந்த கத்தியை எடுத்து மாட்டின் காதையும் கொம்பையும் அறுத்துள்ளார். மறுநாள் கோவிலுக்கு வந்து பார்த்தபோது கற்சிலையான நந்தியின் காதிலிருந்து ரத்தம் வழிந்துள்ளது. அதிர்ச்சியடைந்த விவசாயி தனது தோட்டத்துக்கு வந்தது நந்தி என உணர்ந்து தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டு வணங்கியுள்ளார்.
பின் தவறுக்கு பிராயசித்தமாக மற்றொரு நந்தி சிலை செய்து புதிய நந்தியை பிரதிஷ்டை செய்துள்ளார். பழைய நந்தியை அகற்ற முயற்சித்து முடியாமல் விட்டுள்ளார். மறுநாள் வந்து பார்த்தபோது பழைய நந்தி முன்பும் புதிய நந்தி பின்னாலும் மாறியிருந்துள்ளது. சிவன் கனவில் வந்து உறுப்புகள் இல்லை என்றாலும் அதுவும் உயிர்தான் எனவும் பழைய நந்தி முன்னால் இருக்க வேண்டும், மற்றது பின்னால் தான் என கூறியுள்ளார். அதன் அடிப்படையில் இன்றும் இரண்டு நந்திகள் அமைந்துள்ளன. பிரதோஷ காலங்களில் இரண்டு சிலைக்கும் பூஜை நடத்தப்படுகிறது.